வெற்றி துளசி சீரியலில் இப்போ ராட்ட கஸ்டமர் அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம், லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம வெற்றி கிட்ட வந்து ஹெல்ப்பும் கேட்கலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க நம்ம துளசி. சரின்னு ஃபோன் அடிப்போம்னு சொல்லிட்டு, எனக்காக நீங்கள் கொஞ்சம் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். என்ன விஷயமா, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், வந்து நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம வெற்றி. நம்ம இது மாதிரி திருவிழாக்கு போனோம்ல, ஆமாம் போனோம். அப்போன்னு பார்த்து சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எல்லாமே வந்து இருக்கா, அங்கே போய் விசாரிக்க போகிறேன், நீங்களும் வந்துடுங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் வேணா டேரெக்டாக வந்துட்டா? இல்லைங்க டேரெக்டாலாம் வர வேணாம், வாங்க வீட்டுக்கு வாங்க, என்னை கூட்டிகிட்டு போங்கன்னொன்னே, அச்சச்சோ அப்போனா எப்படி இருந்தாலும் துளசியை தான் கூட்டிகிட்டு போகணுங்கிற சூழ்நிலை வந்துருச்சுன்னா கண்டுபிடிச்சிருவாளோ, நிச்சயம் இந்த விஷயத்தை நான் தான் முன்னாடி சொல்லணும்னு நினச்சேன், அவங்களா இருந்து தெரிஞ்சுக்க போகிறாங்களா, இப்போ இதெல்லாம் தேவையாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ரேவதி எப்போதும் போல் பூக்கடையில் நின்று வேலை பார்த்துட்ருக்காங்க. அவங்களுக்கு பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. என்னம்மா நான் கேட்டால் நீ இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லி இழுத்தடிச்சிக்கிட்டே இருக்க, எப்போ தான் நீ வந்து கொடுக்கலான்னு அபிப்பிராயப்படுற அப்படின்னு சொல்லி வாங்கின கடனை வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல வியாபாரம் கொஞ்சம் போகுது வருது, ஜாமான் வாங்குறதுக்கே சரியாக இருக்குது, நாங்கள் உங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டா அதுக்கப்புறம் எப்படி நாங்கள் ஜாமானை வாங்கி விற்க முடியும் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க நம்ம ரேவதி. அப்போனா நீ அசலையும் தரமாட்ட, எனக்கு மாதம் மாதம் தர வேண்டியதுன்னு தரலனா அப்புறம் கடன் ஏறிக்கிட்டே போகுமே, உன்னால் கொடுக்க முடியுமா முடியாதா, கொஞ்சம் அவகாசம் கொடுங்க, நான் எப்படி இருந்தாலும் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு ரேவதியை கூட்டிகிட்டு அப்படியே வந்து காரில் வந்து உட்கார வைக்கிறாங்க. கொஞ்சம் நேரம் காரில் வந்து உட்காரு, அதுக்கப்புறமேட்டுக்கு எல்லாரும் உன்னை பற்றி என்னென்னலாம் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து இறக்கி விட்றாங்க. எல்லோரும் ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. இனிமேட் நம்ம இங்கே இனிமேட்டு இருக்கணுமா, இது தேவையில்லாத விஷயம்னு சொல்லிட்டு அவங்க ஒரு அதிரடியான முடிவு எடுத்துகிட்டு ஒரு இடத்துக்கு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. முருகன் வந்து எல்லாரையும் வந்து விசாரிக்கிறாங்க. ரேவதி எங்கே, ரேவதி எங்கேங்கிற மாதிரி கேட்டுட்ருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து யார் யாரோ ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே அச்சச்சோ அவன் மாட்டுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்துட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரேவதியை தேடிக்கிட்டு வேக வேகமாக போகிறாங்க. கடைசியாக வந்து ரேவதி வந்து பார்த்துட்றாங்க. ஏய் இங்கே நின்றுக்கிட்டு என்ன பண்ண போகிற அப்படின்னு சொன்னோன்னே, முருகா போ முருகா, நான் இங்கேருந்து போகிறேன், எனக்குன்னு இனிமேட்டு யார் இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, உனக்காக நான் இல்லையா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ எதுக்கு கவலைப்படுற, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, நான் உன்னை நம்புகிறேன், மற்றவங்க 1000 பேர் 1000 சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல முருகன் வந்து நான் உனக்கு துணையாக இருக்கேன் ரேவதிங்கிற மாதிரி ரேவதிக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி சூப்பராக பேசிகிட்டு இருக்கிறப்ப திருவிழாக்கு வந்து வந்துடுறாங்க. அந்த கோயில் தானே திருவிழா நடந்துச்சு. அந்த இடத்துக்கு வந்தோடனே என்ன செய்யணும்னு தெரியாமல் நம்ம வெற்றி மட்டும் யோசிச்சிட்டே இருக்காங்க. சத்திய சோதனை முருகா, நீங்கள் தான் எப்படி இருந்தாலும் காப்பாற்றணுங்கிற மாதிரி வெற்றி வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப இந்த ஆஃபீஸில் தான் எனக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. சார் இது மாதிரி நான் வந்துட்டேன் சார், என் பேர் துளசி, எனக்காக வந்து பார்த்து சொல்கிறேன் நீங்கள, வாமா வாமா, நான் உங்களுக்காக தான் காத்துட்ருக்கேன், எந்த ரூமுக்கு வரணுங்கிற மாதிரி கேட்டோன்னே ஒரு இடத்த வந்து சொல்கிறாங்க. அங்கே தான் எல்லாரையும் வந்து கண்காணிச்சிட்டு இருக்காங்க. நீ எந்த டேட்டு என்ன ஏதுன்னு டயத்தோட சொன்னோன்னா சீக்கிரமாக அரை மணி நேரத்துக்குள்ளேயே வேலை முடிஞ்சிடும். நேரம் தெரியுமா? நேரம் பெருசாக தெரியாது, ஆனால் நைட்டில் தான் எனக்கு கட்டினாங்க. அந்த ரூமுக்கு வாசலில் யார் வந்துட்டு போகிறாங்க? நைட்டு ஒரு 11 மணி வரைக்கும் என்கிட்ட அந்த கயிறு இருந்த மாதிரி எனக்கு ஞாபகமே இல்லை, அதுக்கப்புறம் தான் அப்படின்னு சொல்லும்போது எப்படி இருந்தாலும் இன்னொருத்தவங்க வந்து பார்த்தாங்க, ரேவதியோட அம்மா. அவங்க சொன்ன நேரத்தை வச்சு பார்த்தா ஒரு 12 மணிக்குள்ளே தான் இருக்கும், ஒரு மணி நேரம் தானம்மா, டக்குன்னு வேகமாக வச்சு பார்த்துடலான்னு சொல்லிட்டு அப்படியே வேகமாக வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. வெற்றி ஒரு பக்கம் பாட்டமாக இருக்காங்க. நான் தான் தாலி கட்டினேன், நீ ஏன் பக்கத்துலேயே நின்றுக்கிட்டு இது மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருக்கியே, இப்போ நான் இங்கே மாட்டினேன்னா மிகப்பெரிய பிரச்சனையாயிடுமே, இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரிலன்னு சொல்லி நம்ம வெற்றி மாட்டுக்கும் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம துளசி வந்து பார்க்கணுங்க, சீக்கிரம் வந்து பாருங்கன்னொன்னே அப்படியே வந்து ஃபுட்டேஜை வேக வேகமாக ஓட்டிகிட்டு இருக்காங்க. 11, 11:10, 11:20 வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்குது. அச்சச்சோ, கரெக்டாக வந்து 11:35க்கு தானே தாலி கட்டினேன், இன்னும் ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளேயே வந்து நான் தான் தாலி கட்டினேங்கிற விஷயம் வந்து நம்ம துளசிக்கு வந்து தெரிய போகுது. இத்தனை நாளாக நான் ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சுருந்தேன், இவன் மனசில் நம்ம இடம் பிடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு தான் இந்த விஷயத்த சொல்லணும்னு நினச்சேன். ஆனால் கடைசியில் இது மாதிரிலாம் பிரச்சனை வரும்னு எதிரே பார்க்கலையே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது கோயிலுக்கு வந்து போகிறாங்க. முருகனும் ரேவதியும் போயிட்டு உனக்காக நான் இருக்கேன்னு சொல்லிட்டு ஐயர்கிட்ட வந்து சொல்கிறாங்க. இது மாதிரி எங்கள் 2 பேரும் கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம், நீங்கள் தான் வந்து ஆசீர்வாதம் பண்ணணுன்னே மாலையை வாங்கிட்டு வாங்கணுன்னே மாலை தாலி இது எல்லாத்தையும் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க போல். அம்மா கிட்ட எதுவும் சொல்லி அம்மா கிட்ட அப்புறம் சொல்லிக்கலாம், இப்போ நான் உனக்காக இருக்கேன்னு நான் உனக்கு நம்பிக்கை கொடுக்கணுமா இல்லையான்னு சொல்லி 2 பேரும் மாலையை வந்து மாற்றுறதுக்கு முன்னாடி முருகன் வந்து கேட்குறாங்க, நான் ஒன்றே ஒன்று கேட்கட்டா, நீ வந்து கோச்சிக்க மாட்டியே? என்ன முருகா, நான் உன்னோட விருப்பத்தை கேட்டு தான் நீ எனக்கு மனைவி ஆகணும்னு ஆசைப்பட்றேன், என்னை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு விருப்பம் இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. சொல்லுமா, விருப்பம் இருந்தால் சொல்லு, நான் கட்டுறேங்கிற மாதிரி முருகன் வந்து கேட்ட உடனே அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குன்னு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம ரேவதி உடனே சந்தோஷமாக மாலையை மாற்றிக்கிட்டு தாலியை வந்து கட்டுறாங்க. ஏன்பா இந்த காலத்துலேயும் இப்படி ஒரு பையனா கேட்டுட்டு தாலி கட்டுற, நீ ரொம்ப நல்லா இருப்பப்பா அப்படின்னு சொல்லி 2-3 பேர் சுற்றி இருக்கிறவங்க ஆசீர்வாதம் வந்து பண்ணுறாங்க. ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அவங்க 2 பேரும் நான் உனக்காக இருப்பேன் எப்போதும் சொல்லி கை கோத்துக்கிட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம துளசி அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அச்சச்சோ, இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்குது, 2 நிமிஷத்தில் எல்லாம் உண்மையும் தெரிய போகுது, இப்போ இந்த பிரச்சனையை எப்படி தான் சமாளிக்க போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. வெற்றி பாருங்கள் வெற்றி, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் என் கழுத்தில் யார் கட்டினது என்ன ஏதுங்கிற விஷயம்லாம் தெரிய போகுது, அதுக்காக தான் இவ்வளோ நாள் காத்துட்ருக்கோம், இனிமேட்டு இந்த பிரச்சனை இன்றைக்கே வந்து முடிய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கே முடிய போதா, பக்கத்தில் தான் நான் நிற்கிறேன், இன்றைக்கி தான் ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம வெற்றி வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அம்மாடி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாரும் வந்து வரப்போகிறாங்க, நீங்கள் கொஞ்சம் டக்கு புக்குன்னு பாருங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அந்த வீடியோ காட்டிகிட்டு இருக்காருல்ல, அவர் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு, அண்ணா அண்ணா ஒரு 10 நிமிஷம்ண்ணா ப்ளீஸ்ண்ணா அப்படின்னு சொல்லி நம்ம துளசி வந்து கேட்குற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை அட்டகாசமாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், துளசி அந்த விஷயத்தை தெரிஞ்சுப்பாங்களா மாட்டாங்களான்னு.